ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பாசுரம் திருவெம்பாவைபாசுரம் பனிரெண்டு பொருள் விளக்கத்தை பார்ப்போம். ஆர்த்த பிறவித்துயர் கெட நாம் ஆர்த்தாடும் நீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கழைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வன்பார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீரேடேலோர் எம்பாவாய். பொருள்: தோழியரே, இப்போது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் நமக்கு வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமான தன்மைகளை கொண்டவர் நம் சிவபெருமான். அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும் இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் பெரு ஒளி எழுப்பவும் பூக்களுடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம சிவாய நம எனும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம். விளக்கம்: இறைவனே ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வல்லவன் என்பது அறிந்த விஷயம். இது நன்றாக தெரிந்தும் அவனை புரிந்து கொள்ளாமல் தான் என்ற அகங்காரத்துடன் திரிபவர்களே உலகில் அதிகம். உலகம் என்ற நாடகத்தில் நமக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்திற்குரிய இந்த நடிப்பை கைவிட்டு அவனை அடைய வழி தேட வேண்டும் என்பதே இப்பாடலின் உணர்த்தும் கருத்து. நன்றி, வணக்கம். நாளை திருவெம்பாவை பதிமூன்றாம் பாசுர பாடலில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.